நற்செய்தி வாசகம். புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் 9, இறைவார்த்தைகள் 18 தொடக்கம் 26. அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களுடன் பேசிக் கொண்டிருந்த பொழுது தொழுகை கூட தலைவர் ஒருவர் அவரிடம் வந்து பணிந்து, என் மகள் இப்பொழுதுதான் இறந்தாள், ஆயினும் நீர் வந்து அவள் மீது உம் கையை வையும், அவள் உடனே உயிர் பெறுவாள் என்றார். இயேசு எழுந்து அவர் பின்னே சென்றார். இயேசுவின் சீடர்களும் அவரை பின்தொடர்ந்தனர். அப்பொழுது 12 ஆண்டுகளாய் இரத்த போக்கினால் வருந்திய ஒரு பெண் அவருக்கு பின்னால் வந்து அவரது மேலுடையின் ஓரத்தை தொட்டார். ஏனெனில் அப்பெண், நான் அவருடைய ஆடையை தொட்டாலே போதும் நலம் பெறுவேன் என தமக்குள் சொல்லிக் கொண்டார். இயேசு அவரை திரும்பி பார்த்து, மகளே, துணிவோடு இரு, உனது நம்பிக்கை உன்னை குணமாக்கிற்று என்றார். அந்நேரத்தில் இருந்தே அப்பெண் நலமடைந்திருந்தார். இயேசு அத்தலைவருடைய வீட்டிற்கு சென்றார். அங்கே குழல் ஊதுவோரையும் கூட்டத்தினரின் அமளியையும் கண்டார். அவர், விலகி போங்கள், சிறுமி இறக்கவில்லை, உறங்குகிறாள் என்றார். அவர்களோ அவரை பார்த்து நகைத்தார்கள். அக்கூட்டத்தினரை வெளியேற்றிய பின் அவர் உள்ளே சென்று சிறுமியின் கையை பிடித்தார். அவளும் உயிர் பெற்று எழுந்தாள். இச்செய்தி அந்நாடெங்கும் பரவியது. கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
சிந்தனை. இறந்து போன தொழுகை கூட தலைவரின் மகளை உயிர்ப்பிக்க இயேசு சென்று கொண்டிருந்த போது 12 வருடங்களாக இரத்தப்போக்கினால் வருந்திய பெண் நலம் வருவதை இன்று வாசிக்க கேட்கின்றோம். இந்த பெண் கொண்டிருந்த நம்பிக்கை எவ்வளவோ ஆழமானது. நீண்ட காலமாக இரத்த போக்கினால் வருந்திக் கொண்டிருந்த இந்த பெண் தொடர்ந்தும் வருந்திக் கொண்டே இருக்கின்றாள். இயேசுவின் ஆடையை தொட்டால் தான் குணம் பெறுவேன் என்று இவருக்கு சொல்லிக் கொடுத்தது யார்? இவருக்கு முன் யாரும் இயேசுவின் ஆடையை தொட்டு குணம் பெறவும் இல்லை. அப்படி இருக்க இவருக்கு அந்த அறிவு எப்படி கிடைத்தது? இதற்கான ஒரே ஒரு பதில் அவர் இயேசுவில் கொண்டிருந்த நம்பிக்கையே ஆகும். நம்பிக்கை என்பது ஒருவர் கொள்ளும் விருப்பம் அல்ல. அதாவது ஒருவர் தனது நோயில் இருந்து குணம் பெற வேண்டுமென்று விரும்புவது நம்பிக்கை அல்ல. நம்பிக்கை என்பது ஒரு வகையான அறிவு, சிறப்பான அருளினால் ஒருவருக்கு கொடுக்கப்படுவது, கடவுளிடம் இருந்து கிடைக்கும் வெளிப்பாடு.
அதன் மூலமாக ஒருவர் தமது சுய விருப்பத்தோடு நம்பிக்கை வாழ்வுக்கு உடன்படுகின்றார். கடவுள் அந்த பெண்ணின் உள்ளத்திலே பேசினார். அதற்கு அவர் செவி கொடுத்தார், ஏற்றவாறு பதிலளித்தார், நலம் பெற்றார். இந்த நிகழ்விலே உத்வேகம் அளிக்கின்ற அப்பெண்ணின் செயல் என்னவென்றால் அவளது தாழ்ச்சியாகும். தாழ்ச்சியோடேயே அவள் இயேசுவை அணுகிச் செல்கின்றாள். இயேசுவுக்கு தனது வருத்தத்தை சொல்லி அவர் தனக்கு ஏதாவது செய்ய வேண்டுமென்று அவள் விரும்பவில்லை. மாறாக தாழ்ச்சி கொண்டு தனது அவசர தேவையை தனது நம்பிக்கை மூலம் இயேசுவுக்கு கூறுகின்றார். தனது உள்ளத்தாலே அமைதியாக தனது தேவையை வெளிப்படுத்திய போது தந்தை அவளது உள்ளத்தை கண்டுகொண்டு இயேசுவின் ஆடையை தொடுமாறு அவருடைய உள்ளத்திலே உணர்த்துகின்றார். அவளும் அவ்வாறு தொடும்போது நலம் பெறுகிறாள். இதனை இயேசுவும் உணர்ந்து கொள்கிறார். அவர் எப்போதும் தந்தையோடு நிறைவான ஒன்றிப்பில் இருப்பதனால் தந்தையின் விருப்பத்தை அவரால் உணர்ந்து கொள்ள முடிந்தது. எனவே இயேசுவின் ஆடையை தொட்டதும் குணம் பெற்றது ஒரு கண்கட்டி வித்தை அல்ல, மாறாக அது ஒரு நம்பிக்கையின் செயல். அந்த பெண் கொண்டிருந்த நம்பிக்கையால் தந்தை அவரோடு உள்ளத்தில் பேச அந்த பெண்ணும் தந்தையின் விருப்பத்தை ஏற்று செயல்படுகின்றார், குணம் பெறுகின்றார். எமது வாழ்விலே நாம் பொதுவாக எமது விருப்பு வெறுப்புகளை கடவுளுக்கு முதன்மைப்படுத்தி அவற்றை அவர் எமக்கு தர வேண்டுமென்று பிடிவாதமாய் நிற்கின்றோம். ஆண்டவர் அவற்றுக்கு செவிசாய்க்க மாட்டார். மாறாக ஆண்டவரின் விருப்பத்தை, அவரது விருப்பத்தை மட்டுமே நாம் முதலில் தேட வேண்டும். கடவுள் முதலில் எம்மோடு பேச வேண்டும். நாம் அதை கேட்டு அதற்கேற்ற விதத்திலே பதிலளிக்கும் போது அவரது விருப்பம் நிறைவேறும். கடவுளின் குரல் எமக்கு கேட்கின்றதா? நாம் என்ன செய்ய வேண்டுமென்று அவர் நம்மை அழைக்கின்றார். நாங்கள் எவ்வகையில் நலம் பெற வேண்டுமென்று அவர் விரும்புகின்றார். செபம். ஆண்டவரே, உம்மில் எமது நம்பிக்கை வலுவுள்ளதாக வளரவும் உமது வல்லமையுள்ள செயல்களின் ஊற்றாக விளங்கவும் அருள்தாரும். ஆமென்.